பாகற்காய் அதன் கசப்பு சுவைக்கு பெயர் பெற்றது, ஆனால் அதன் ஆரோக்கிய நன்மைகளுக்கும் மதிப்புமிக்கது. பாகற்காய் ஜூஸ் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. இது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. பாகற்காய் ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகள் என்னவென்றால், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. பாகற்காயில் உள்ள சேர்மானங்கள் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க உதவும் என்று ஆய்வுகள் கண்டறிந்துள்ளன. இது நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. பாகற்காய் ஜூஸ் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் செரிமான நொதிகளை உற்பத்தி செய்ய உதவுகிறது. இது மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு மற்றும் அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பாகற்காய் ஜூஸ் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. இது சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களுக்கு எதிராக போராட உதவுகிறது. கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பாகற்காய் ஜூஸ் கல்லீரலை சுத்தம் செய்து பாதுகாக்க உதவும் நச்சுத்தன்மையை நீக்குகிறது. இது மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் அழற்சி போன்ற கல்லீரல் பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. மூட்டு வலியை குறைக்கிறது. பாகற்காய் ஜூஸில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவும். இது கீழ்வாதம் மற்றும் மூட்டு வலி போன்ற மூட்டு பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பாகற்காய் ஜூஸ் வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது. இது தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது முகப்பரு, தடிப்பு மற்றும் வறண்ட தோல் போன்ற தோல் பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுகிறது. பாகற்காய் ஜூஸில் உள்ள சேர்மானங்கள் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்க உதவும் என்று ஆய்வுகள் கண்டறிந்துள்ளன. இது புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது.